ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் மரியா கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவருடைய தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உம்மை புகழ்கின்றோம்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். Happy Christmas, merry Christmas, joy Christmas. ஆமாம், மகிழ்ச்சியான கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் பிள்ளைகளுக்கு. சரியா சார்? அருமையான என் அன்பு இறை மக்களே, ஆண்டவருடைய பிறப்பு என்பது ஒரு அழகானது, மகிழ்ச்சியானது, ஒரு உன்னதமானது. எனவே தான் இந்த உலகம் முழுவதும் ஆண்டவருடைய பிறப்பை ஏதோ ஒரு வகையிலே கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஒருவேளை கிறிஸ்தவத்தை பிரி பிடிக்காதவர்கள் கூட இந்த கிறிஸ்துமஸ் விழாவிலே ஏதோ ஒரு மகிழ்ச்சியை அவர்கள் பெறுகிறார்கள்.
ஒரு இந்து சகோதர குடும்பம் திடீரென்று வந்து, ஃபாதர் எங்கள் வீட்டில் குடில் வச்சிருக்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டும். சரி, நாளைக்கு வர்றேன், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு. இல்லை, இன்றே வர வேண்டும், என் பையன் ஆசையில் பண்ணியிருக்கிறான் என்று சொன்னார்கள். எவ்வளோ மகிழ்ச்சியோடு, எவ்வளோ வாஞ்சையோடு, எவ்வளவு ஒரு துடிப்புடன் கூப்பிட்டார்கள். இரவு அன்பிய கூட்டமெல்லாம் முடிந்து பத்து மணி இருக்கும். பத்து மணிக்கு நாங்கள் ஆலை முன்பாக வருகிறோம். அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சென்றோம். சென்று பார்த்தால் அழகாக நம்முடைய கிறிஸ்தவ பிள்ளைகள் வைப்பதைக் காட்டிலும் மிக நேர்த்தியாக, அருமையாக, மிக அழகாக ஒரு குடிலை அவர்கள் செய்திருந்தார்கள். அதிலே ஜெபித்து அதை ஆசி கூற வேண்டும் என்று கேட்டார்கள். எவ்வளவு மகிழ்ந்தேன். அருமையானவர்களே, நானும் சகோதரரும் இணைந்துதான் நாங்கள் அந்த குடிலை பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியத்தை இந்த ஆண்டு கடவுள் எனக்கு தந்தார். எனவே மதம் கடந்து ஆண்டவருடைய பிறப்பை எல்லா பிள்ளைகளும் நேசிக்கிறார்கள். இந்த கிறிஸ்துமஸ் விழா என்று சொன்ன உடனே மகிழ்கிறார்கள் மகிழ்கிறார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா அந்த உருவத்தை பார்த்தவுடன் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். மிட்டாய் கொடுக்கும்போது தாத்தா தாங்கண்டு எல்லாரும் என்ன செய்கிறாங்க, வாங்குறாங்க. எனவே உலகம் முழுவதும் புரட்டி போடக்கூடிய ஒரு அற்புத ஒரு பிறப்பாக இந்த பிறப்பு இருக்கிறது. அருமையானவர்களே, ஒரு கிறிஸ்தவ அரசன் அவன் தன்னுடைய அமைச்சர்களோடு கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறான். சந்தோஷமாக கொண்டாடுறான். திடீர்னு அவனுக்கு கேள்வி, ஒரு சந்தேகம் வந்துச்சு. அட, என்ன சிக்கல் அப்படின்னா, அவன் கேள்வி கேட்டானா ஒரு வார்த்தையில் பதிலளிக்கக்கூடாது, விளக்கத்தோட பதிலளிக்கணும். இல்லைனாக்க பிடிச்சி சிறையில் போட்டுருவான். அதனால் திடீரென்று சொல்லி அவன் கேள்வி கேட்கிறான், பதில் சொல்றதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க. ரொம்ப நாளாக அமைச்சரே எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்ட்டாரு. அமைச்சருக்கு வயிறு கலங்கிட்டு, நம்ம ஆண்டவர் மீட்பர் இயேசு ஏன் எதுக்காக இந்த உலகத்தில் பிறந்தாரு அப்படின்னு கேட்குறாரு. ரொம்ப சந்தேகமாக இருக்குது எனக்கு, கொஞ்சம் நல்லா கொண்டாடுறோம், சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் ஏன் பிறந்தாருன்ட்டு ஒரு சின்ன சந்தேகம் வருது. உடனே அந்த அமைச்சர் பார்க்குறாரு. ஒரு ஒரு வார்த்தையில் சொன்னால் அவர் வழங்காது, அவர் கேட்க மாட்டார். அதனால் அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கத்தை எடுக்கணும்னு சொல்லி பைபிள்லேருந்து யோசித்து அவர் என்ன செய்தார், ஒரு கதையை பிடிச்சுக்கிட்டார். அரசரே அரசரே, பழைய ஏற்பாடு படிச்சிருக்கீங்களா? ஆம் அமைச்சரே, படிச்சிருக்கிறேன். அதில் யோபு என்பவரை தெரியுமா? ஆம் தெரியும், நன்றாக தெரியும். ஆம், அவரை கடவுள் இறைவாக்குரைக்க சொன்னார்ல? ஆமாம் சொன்னார். ஆனால் அவர் போனாரா? போகலை, தப்பி ஓடினார். அப்போ என்ன நடந்துச்சு? அப்போ படகுல தப்பி போகும்போது அங்கே புயல் வந்தது. ஆ, புயல் வந்துச்சா? ஆ வந்துச்சு. அப்போ என்ன செய்தாங்க? சீட்டு குலுக்கி போட்டாங்களா?
ஆ சீட்டு குலுக்கி போட்டாங்க. இந்த புயலுக்கு காரணம் யாருன்னு சொல்லி சீட்டு குலுக்கி போட்டாங்க. போட்டாங்களா? ஆமாம், போட்டாங்க. சீட்டு யார் பேருக்கு விழுந்துச்சு? அது யோனா பேருக்கு விழுந்துச்சு. யோனாவை என்ன செய்தாங்க? ஆ மூட்டை மாதிரி கட்டி கடல்ல தூக்கி போட்டாங்க. அவரை தூக்கி போட்ட உடனே என்ன நடந்துச்சு? புயல் நின்னுச்சா நின்று நிற்கலையா? புயல் நின்னுச்சா நிற்கலையா? அரசர்கிட்ட கேட்டாரு. அண்ணே, ஆமாம் அமைச்சரே நின்னுச்சு. ஆ அந்த ஒரு மனிதரை தூக்கி போட்ட உடனே புயலெல்லாம் நின்றது போல இந்த உலகத்திலே உள்ள எல்லா மனிதர்களும் துன்பத்திலும் துயரத்திலும் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தந்தையாம் கடவுள் தன்னுடைய ஒரே மகனை குழந்தையாக இந்த உலகத்திலே தூக்கி விடுகிறார். எல்லா பாவமும் ஆ, மறைந்து போயிற்று. அப்போ மீட்டு கொண்டார். உடனே இந்த அரசர், அது சரிதான் அமைச்சரே, யோபு ஒரு பாவி, ஏன்னா அவன் தப்பு பண்ணா, அதனால அந்த பாவியை பிடிச்சி தூக்கி போட்டாங்க, நின்று போச்சு. நம்ம சேசு தான் பரிசுத்தமானவரே, நம்ம சேசு கிறிஸ்து தூயவர் அல்லவா, அப்புறம் அது அது எப்படி ஒத்து போகும் அப்படின்னு சொன்னார். இவருக்கு என்ன ஆயிட்டு? வயிறு கலங்கிட்டு. இன்னைக்கு நம்ம கதை முடிஞ்சிச்சு. ஆனாலும் கேட்குறாரு, அரசரே ஒரே ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடும், நான் சொல்லிவிடுகிறேன். சரி என்று சொல்லிட்டு போக சொல்லார். நல்ல விழா எல்லாம் கொண்டாடி அவங்க வீட்டுக்கு போயாச்சு. ஆனால் ஒருத்தருக்கு மட்டும் தூக்கமே வரல. நாளைக்கு சரியான பதில் சொல்லலைன்னா நம்ம சிறையில் தான் போவோம்னு நினச்சிட்டு யோசிச்சிட்டோம். எனவே தூக்கத்திலே குழப்பத்திலே அவர் மண்டையை சொரிச்சிட்டு தன் பிள்ளையை கையில் வச்சிருக்கிற யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு தொட்டி பக்கத்தில் இருந்து யோசிச்சுட்டே இருக்காரு. யோசித்த யோசிப்பில் குழந்தைய எங்கே போட்டார்? தொட்டிக்குள்ளே போட்டார். போட்ட உடனே அவர் குதிச்சு ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தார்? தூக்கிட்டு வெளியே வராரு. அப்போ தான் ஒன்று அவருக்கு தோணுச்சு, ஆ விட கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் உற்சாகமாக அரசரவைக்கு போகிறாரு. போய், அரசே எனக்கு பதில் தெரிந்து விட்டது, வாருங்கள் நான் பதில் சொல்லுகிறேன், எங்கே வர வேண்டும், வாருங்கள் என்று சொல்லி, நீங்களும் வர வேண்டும், உங்கள் குட்டி இளவரசரும் கூட வர வேண்டும். அப்படியா, சரி. இளவரசர் என்ன செய்கிறாங்க? கை குழந்தை, குட்டி குழந்தை, இந்த அழகாக வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, நம்முடைய பாலன் இயேசுவை போல. அப்போ தூக்கிட்டு வராங்க. அமைச்சர் என்ன செய்தார்? அந்த இளவரசரை கையில் தூக்கிட்டு வராரு. படகுல அவங்க என்ன செய்கிறாங்க? போகிறாங்க, பயணம் போகிறாங்க. அப்போ போயிட்டு இருக்கும்போது கதை பேசிக்கிட்டே இருக்காரு. திடீரென்று அமைச்சர் என்ன செய்தார்? அந்த இளவரசரை தூக்கி தொபக்குன்னு தண்ணியில் போட்டார். போட்ட அடுத்த நிமிடமே அரசர் உடனே குதிச்சு உடனே அந்த இளவரசரை தூக்கிட்டு மேலே வர்றாரு. வரகின்ற பொழுது அங்கே பார்த்தாக்க என்ன இருக்கு? வெறும் பொம்மை, வெறும் பொம்மை. ஐயோ இளவரசர் எங்க? இளவரசர் இல்லை, அது பொம்மை தான் ஐயா, பொம்மை தான் அரசை அப்படின்னு சொல்லும்போது உடனே மேலே வந்த உடனே கோபம் வந்துடுச்சு. நான் கேட்ட கேள்விக்கு உனக்கு பரிய பதில் தெரியவில்லை என்றால் பதில் தெரியவில்லை என்று சொல்ல வேண்டும். உன்னை சிறையில் அடைத்து விட என்பதற்காக என்னையே கொலை செய்ய துணிந்து விட்டாயே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்தா கோவப்படுறார். அரசே சற்று பொறுங்கள், உங்கள் கேள்விக்கான பதில்தான் இது.
பாருங்கள், இங்கே நான் இருக்கிறேன், சுற்றி எத்தனையோ வீரர்கள் படையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள் நம்மை பாதுகாப்பதற்காக. குழந்தை இந்த தண்ணீரிலே விழுந்து விட்டது, நீங்கள் என்ன செய்ய செய்திருக்கலாம்? என் அமைச்சரே, குழந்தையை எடுத்து விட்டு வாரும் என்று எனக்கு கட்டளை போட்டிருக்கலாம். இல்லை என்றால் சுற்றி எத்தனையோ வீரர்கள் இருக்கிறார்கள், டக் டக், யார் அது? வீரர்களே, என் மகன் விழுந்து விட்டான், உடனே தூக்கி வாருங்கள் என்று சொல்லியிருக்கலாம். ஏன் அதை செய்யவில்லை? ஏ அமைச்சரே, உனக்கு அறிவு இருக்கா? அது என் மகன் அல்லவா? என்ன சொன்னார்? அது என்னுடைய குழந்தை அல்லவா? ஆமரசே, அப்படித்தான். இதோ கடவுளுக்கு நாமெல்லாம் அவருடைய பிள்ளைகள். எனவே பிள்ளைகள் மீதுள்ள அன்பினால் அவர் தன்னையே இந்த தரணிக்கு தந்தார் என்று சொன்னார். உடனே அரசர் அமைச்சரை பாராட்டினான், புரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு பிள்ளைகளை பாருங்கள், இந்த மனிதர் மனிதர்கள் மீதுள்ள அன்பினால் நிகழ்ந்ததுதான் இந்த அதிசய ஒரு உத்தம ஒரு உன்னதமான பிறப்பு, இயேசுவின் இந்த பிறப்பு. அருமையானவர்களே, அப்படி தந்தையாம் கடவுளுடைய அந்த கடவுளுடைய அன்பின் அடையாளத்தை தான் இன்னைக்கு நம்ம செய்யும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த அன்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இயேசுவினுடைய பிறப்பு உண்மையிலேயே சற்று வித்தியாசமானது. நான்கு நிலைகளில் நீங்க நல்லா பார்க்க, நான்கு காரியங்களை சொல்ல சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிற. ஒன்று, இயேசுவின் பிறப்பு காலங்களை இரண்டாக பிரித்தது. என்ன செய்துச்சு? காலங்களை ரெண்டாக பிரிச்சிச்சு. எப்படி பிரிச்சிச்சு? கிறிஸ்து பிறப்புக்கு முன், கிறிஸ்து பிறப்புக்கு பின். இதுல இதுவரை எத்தனையோ பேர் பிறந்திருப்பாங்க, எத்தனையோ பெரிய அரசர்கள், பெரும் பெரும் அரசர்கள். ஆனால் யாருடைய பிறப்பும் காலங்களை பிரிக்கவில்லை. அப்படி என்றால் காலங்களை உண்டாக்கியவர்தான் காலங்களை பிரிக்க முடியும் என்று உண்மையாகிறது. எனவே காலங்களை உண்டாக்கியவர் யார்? கடவுளே காலங்களை உண்டாக்கியவர். எனவே கடவுளே என்ன செய்கிறார்? இந்த காலத்தை பிரிக்கிறார். எனவே கிறிஸ்து இந்த உலகத்தின் மீட்பராக இருக்கிறார். முதலாவது என் அன்பு பிள்ளைகளை. இரண்டாவது பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வார்த்தையில அருமையாக வாசிக்க கேட்டோம் இன்று. கன்னி கருவுற்று. என்ன வார்த்தை? கன்னி கருவுற்று. வரலாற்றில் பல மனிதர்கள் பிறந்திருப்பார்கள், ஆனால் இயல்பாக பிறந்துள்ளார்கள். ஆனால் கன்னி கருவுற்று ஒரு குழந்தை பிறந்ததென்றால் வரலாற்றில் எதுவும் நடக்கவில்லை. அப்போ இது ஒரு புதுமையான பிறப்பு, ஒரு புதிரான பிறப்பு, ஆனால் ஒரு புனிதமான பிறப்பு. அதுவே இயேசுவின் பிறப்பு. உண்மையிலேயே வரலாறு இதுவரை கண்டிராத ஒரு புனித பிறப்பாக இந்த பிறப்பு இருக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவது, வழி நடத்திய விண்மீன். மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வார்த்தை வார்த்தையிலே வருகிறது. அவருடைய விண்மீன் அவர்களை வழி நடத்துகிறது, வழி நடத்துகிறது. விண்மீன் நிறைய இருக்குப்பா, நிறைய இருக்குது.
ஆனா எந்த ஒரு விண்மீனும் வழி நடத்துமா? ஆனால் இங்கே அவருடைய விண்மீன், யாருடைய விண்மீன்? பிறந்திருக்கின்ற பாலன் இயேசுவுடைய விண்மீன் வழி நடத்தியது. எங்கே? கீழ் திசையிலிருந்து ஆண்டவர் இயேசு எந்த இடத்தில் பிறந்தாரோ அந்த இடம் வரை, பெத்லகேம் வரை அது வழி நடத்தியது. ஆச்சரியம். வழி நடத்திய விண்மீன் சான்று பகர்கிறது, இவர் உலக மீட்பர் என்று சொல்லி. நான்காவதாக பார்க்கின்ற பொழுது மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையிலே ஏரோது அரசன் கலங்கினான். அரசன் ஏன் கலங்கணும்? அரசன் பொதுவாக எதுக்கு பயப்படணும்? எதிரி அரசன் போர் தொடுத்தா பயப்படணும். அதுவும் அவனை விட பலசாலியாக இருந்தால் பயப்படணும். இல்லை அவனை விட நோஞ்சனா இருந்தால் உடனே நினச்சுவேன், ஏ கலப்பு கலப்பு பட்டையை கட்டு என்று சொல்லி போய் போரில் வெற்றி பெற்றுட்டு என்ன செய்வாங்க, வருவாங்க இல்லையா? அப்போ தன்னை விட பலசாலியாக இருப்பவனை பார்த்து தான் பயப்பட வேண்டும். ஒரு யானை சுண்டலிக்கு பயப்படலாமா? பயப்படலாமா? பயப்படக்கூடாது இல்லையா? ஒரே மிதியில நசுங்கி சட்னி ஆயிரும் இல்லையா எலி. ஆனா இங்கே ஒரு யானை ஒரு குட்டி எலியை பார்த்து பயப்படுமா? பயப்பட்டதை போன்றது. எப்படி ஒரு பேர் அரசன் என்ன செய்கிறான்? யாரை பார்த்து பயப்படுகிறான்? ஒரு சிறிய குழந்தையை பார்த்து, அதுவும் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தையை பார்த்து. இது உலகத்தில் நடக்குமா? எங்கேயாவது நடக்குமா சொல்லுங்க? லாஜிக் இருக்கா? இல்லைல்ல. ஒரு குட்டி குழந்தை, அது ஒரு எளிய குடும்பத்தில் இருக்கிறது, அதை பார்த்து பயப்படுறான்னா அந்த குழந்தை ஒரு உன்னதமான, ஒரு வித்தியாசமான, ஒரு உலகத்தை அசைக்கக்கூடிய குழந்தையாக இருக்க முடியும் தானே? ஆம். எனவே பிறந்திருக்கின்ற இந்த பாலன் உலக மீட்பர். அருமையானவர்களே, இந்த அருமையான கிறிஸ்து பிறப்பு விழாவிலே தந்தையாம் கடவுள் நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கின்ற மேலான ஒரு கிஃப்ட் யாரு? ஆ, இயேசு. எல்லாத்துக்கும் கிஃப்ட் இருக்கும் இல்லையா? கிறிஸ்மஸ்னாலே கிஃப்ட் இல்லையா? கிறிஸ்மஸ் தாத்தா என்ன செய்வார்? சாக்லேட் கிஃப்ட் தருவார். அப்புறம் நம்மளுக்கு நம்ம யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? கிறிஸ்மஸ் கிஃப்ட் என்று சொல்லி நம்ம கொடுப்போம். அப்பா அம்மா என்ன கிஃப்ட் தந்திருக்காங்க? புதிய ட்ரெஸ் தந்திருக்காங்க. அப்படி தானே? யாரெல்லாம் புது ட்ரெஸ் போட்டிருக்கா? புது ட்ரெஸ் போட்டிருக்காவளா? ஆ, கலக்குங்க, வெரி குட். சாரி, இப்போது புது ட்ரெஸ்ஸு புதுசு எல்லாம் கிஃப்ட் இருக்கும் உங்களுக்கு. அப்படி திடீரென்று கொரியரில் ஒரு கிஃப்ட் வருது. நீங்கள் திறந்து பார்க்குறீங்க, என்ன இருக்குது? என்ன இருக்குது? அழகான ஒரு பெரிய ஃபோன் இருக்குது. ஐஃபோன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னது? ஆப்பிள் ஃபோன். அப்படி தானே? அதானே பெருசு. அழகான ஆப்பிள் ஃபோன் இருக்குது. ஐம்பதாயிரம் ரூபா. எப்படி ஐம்பதாயிரம் ரூபா? அதை பார்த்த உடனே எப்படி இருப்பீங்க? இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே, இது யார் எனக்கு அனுப்புனாங்களோ அவங்க நல்லா இருக்கட்டும், சூப்பர், ரொம்ப சந்தோஷப்படுவீங்களா இல்லையா? சரி, சந்தோஷப்பட்ட இடத்துல என்ன செய்வீங்க?
என்ன செய்விய? ஆ சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம் ஆண்டவரே, எனக்கு செல்போன் கிடைத்ததுக்கு நன்றி என்று சொல்லிட்டு அதை வச்சுட்டு போயிருவீங்களா? என்ன செய்விய? அப்பாடி, அதுக்கப்புறம் அந்த செல்போனையும் அவங்களையும் பிரிக்கவே முடியாது. எப்பவும் அதுக்கு கவர் போடுவாவ, அதில் முன்னாடி கண்ணாடி ஒட்டுவாவ, அப்புறம் உள்ள சிம் போடுவாவ, அப்புறம் அதுக்கு டேட்டா கார்டு போடுவாவ. போட்டுட்டு ஒரே யூடியூப் பார்க்குறதா இருக்கட்டும், வாட்ஸ்அப் பார்க்குறதா இருக்கட்டும், ஃபேஸ்புக் பார்க்குறதா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸுக்கு மெசேஜ் போடுறதா இருக்கட்டும், அப்பாவை ஃபோட்டோ எடுப்பாவ, அம்மாவை ஃபோட்டோ எடுப்பா, வீட்டில் இருக்கிற பூனைக்குட்டி இருந்தால் அதை ஃபோட்டோ எடுப்பாங்க, அங்கே வைப்பாங்க, இங்கே வைப்பாங்க, என்னையும் பாரு என் செல்லையும் பாருன்ட்டு என்னாமா அந்த செல்லு கூடயே இருப்பாங்க. பார்த்தீங்களா? இருப்பாங்களா இல்லையா? அதே போல் பாருங்க, நம்ம ஆண்டவர் நமக்கு கிடச்சிருக்கிறாரு, சரிதானே? இப்போ இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, ஆ தந்தையே நன்றின்னு சொல்லிட்டு நல்ல வழிபாடு கொண்டாடிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டு நாளையிலேருந்து பூசைக்கே வரக்கூடாது. அப்படிதானே? நாளையிலேருந்து பூசைக்கே வரக்கூடாது. பாதி பேர் பூசைக்கு வரல. வியாழக்கிழமை பூசைக்கு வர்றதே கிடையாது, ஞாயிற்றுக்கிழமை கூட பூசைக்கு வர்றது கிடையாது. நம்ம தங்கமான பிள்ளைகள், அப்படிதானம்மா? ஆ யோசிச்சு பாருங்க. அப்போது வழிபாட்டில் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்ல, அதை வாழ்க்கையோடு என்ன செய்யணும், ஒன்றிக்க வேண்டும். ஒரு செல்போன் நம்ம பயன்படுத்துகிறோம் பாருங்க. சரி, அந்த செல்போனை நீங்கள் டிராயரில் வந்துட்டு தொட்டு தொட்டு முத்திட்டு வருவீங்களா? ஆ செல்ஃபோன், என் செல்ஃபோன் அழகாக இருக்குது, ம் அழகாக இருக்குது அப்படின்னு தொட்டு முத்திட்டு முத்திட்டு பார்த்துட்டு இருப்பீங்களா? இல்லை க கையிலே வச்சு அதை பயன்படுத்துவீங்களா? ஆ அப்புறம் இங்கே நிறைய பேர் என்ன செய்யறது, பாலை நேசுவேன், ம் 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 நல்லா இன்னைக்கு முத்துறது. ஆ அதுக்கப்புறம் இவரை எட்டியே பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு நாளும் வர்றாரு தெரியுங்களா? வர்றாரா இல்லையா? எப்படி வர்றாரு? நற்கருணை வழியா விண்ணகத்திலிருந்து இன்னைக்கு பாலன் இயேசுவா பிறந்ததை கொண்டாடுறோன்னா அது உண்மையிலே ஒவ்வொரு திருப்பலியும் சுட்டி காட்டுகிறது. ஒவ்வொரு நாளும் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்திற்கு இந்த நற்கருணையில் வாராரு. அப்போ என்ன செய்யணும்? அவரை இன்னைக்கு முத்தமிடுறாரு. ஒவ்வொரு திருப்பலியிலும் முத்தமிட வரணுமா வரக்கூடாதா? வரணும். சரியா? அப்போ செல்போன் அப்படி முத்தம் பண்ணிட்டு நம்ம டிராயருக்குள்ள வைக்க மாட்டோம். என்ன செய்வோம்? இப்போ அதே போல ஆண்டவர் இயேசுவை எப்பொழுதும் நீங்கள் உள்ளத்தில் வைத்திருக்க வேண்டும். நற்கருணை வாங்க வேண்டும். வாய்ப்புள்ள போதெல்லாம் நற்ப நற்கருணை வாங்கணும். சரி, நீங்கள் செல்போனை வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்துவீர்களா? வாரத்துக்கு ஒரு முறை. ஆ நான் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் தான் செல்ஃபோனை பயன்படுத்துவேன். மற்றபடி தூக்கி நான் பெட்டிக்குள்ளே பூட்டி வச்சிருவேன். யாராவது இருக்கீங்களா? வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் தான் டிவியை போடுவேன், அப்புறம் இப்போ பார்க்கவே மாட்டேன் சீரியல். அப்படி பார்ப்பீங்களா? ஆ அப்புறம் ஏன் வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும்? நமக்கு டெய்லி பூசை இல்லை, ஆனாலும் வியாழக்கிழமை பூசை இருக்குது. ஆனால் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை தான் பூசைக்கு வருவாங்க, வியாழக்கிழமை பூசையை திராட்டில் விட்டுருவாங்க. அப்படி தானே? ஏன் அன்னைக்கு சேசு சுவாமி உங்களை தேடி வரலையா? வியாழக்கிழமை பூசையில் க நற்கருணை ஆண்டவர் வரலையா? சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பூசையில் மட்டும் தான் ஆண்டவர் வர்றாரா? ஆ இல்லை ஃபாதர், ஞாயிற்றுக்கிழமை கடன் பூசை, இல்லைனாக்கா மோட்சத்துக்கு போனானாக்கா அவர் கடன் கேட்பாரு, அப்படிதானே? இல்லைன்னா சாமிகிட்ட பாவ சங்கீர்த்தனம் பண்ணணும். சரி, அப்போ பயத்தணும். சவேரியார் சவேரியாருடைய ஜெபம், நவநாள் ஜெபம் சொல்லும் பத்தியெல்லாம் என்னது? நரகத்திற்கு அஞ்சியாவது, ஆ விண்ணகத்தை விரும்பியாவது, வேறு எந்த கைமாறுக்காது நான் உன்னை நேசிக்காமல் நீர் எவ்விதம் என்னை அன்பு செய்திரோ அவ்விதமே நானும் உம்மை அன்பு செய்யேனோ, இல்லையா? சவேரியாருடைய பிள்ளைகள். அப்போ இயேசு எனக்காக பிறந்திருக்கிறார் இல்ல அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நாமும் எப்பெல்லாம் ஆண்டவர் விண்ணகத்திலிருந்து மண்ணகத்துக்கு இறங்கி வராரோ அப்பெல்லாம் நம்ம ஆண்டவரை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? ஆ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் செல்போனை பயன்படுத்துமா? இல்லை, எப்போ வச்சிருப்போம். அப்போ எப்பொழுதெல்லாம் திருப்பலி காண வாய்ப்பு இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என் ஆண்டவரை காண ஓடி வருவேன் என்று சொல்லி இன்னைக்கு இயேசுகிட்ட நீங்கள் வாக்கு கொடுக்க முடியுமா? பாலன் இயேசுகிட்ட இன்னைக்கு நான் யாரும் வாக்கு கொடுங்களேன். யாரெல்லாம் வாக்கு கொடுப்பீங்க? கை குத்து கை தூக்குங்க, கை தூக்குங்க. ஆ ஒரே ஒரு ஆள் தான் கை தூக்கியிருக்கப்பா. நான் அஞ்சாவது வருஷம், இத்தனை வருஷம் இன்னும் முடிஞ்சு போச்சு, என்னம்மா அடுத்த வருஷம் கிறிஸ்துமஸுக்கு நான் அவங்க கூட இருக்க போகிறதில்ல, சரியா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது ஒரு நாலஞ்சு மாதம் தான் பூசைக்கு வருவேன். அப்போவாவது கொஞ்சம் கூட கொஞ்சம் பேர் வாங்கலாம், உள்ளூரில் இருக்கிற எல்லாரும் வரக்கூடிய இப்போ செய்யலாம். ஆண்டவர் நம்மை தேடி வரார், நான் ஆண்டவரை பார்க்க வரேன். கொஞ்சம் முயற்சி எடுக்கலாமா? கொஞ்சம் முயற்சி ஆ எடுப்பீங்களா இல்லையா? பார்த்து நல்லா சிரிக்கிறாவ, சிரிக்கிற சிரிப்பே தெரியுது. இல்லை ஃபாதர், நாங்கள் வரமாட்டோம் ஃபாதர் அப்படின்ட்டு சொல்லி. என் அன்பு பிள்ளைகளே, முயற்சி எடுங்க. இங்கே மணி அடித்து சத்தம் கேட்டால் வீட்டில் இருக்காதீங்க, வந்துடுங்க, சரியா? மணி அடித்து சத்தம் கேட்டால் வீட்டில் இருக்காதீங்க, வந்துடுங்க. காலையில இருந்து சாயந்தரம் வரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி மூணு நேரம் வேலை செய்ய இருக்குது. இங்கே ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் பூசை தான். அதனால் மணி அடித்தா நான் கோவிலில் இருப்பேன், என் இயேசு என்னை தேடுகிறார். மணி அடித்தா நான் கோவிலில் இருப்பேன், என் இயேசு என்னை தேடுகிறார் என்று சொல்லி இந்த வருகின்ற பிறகின்ற புதிய ஆண்டில் நமக்காக பிறந்திருக்கின்ற பாலன் இயேசு மணி அடிக்கும்போது என்னை ஆலயத்திற்கு அழைக்கிறார் என்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். அவருடைய குரலொலி உங்கள் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் அவரை தேடி வந்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக பாலன் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.